ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 562. ஓம் பதித பாவனாய நமக. தீய வழியில் சென்று தவறி விழுந்தவர்களை ஆட்கொண்டு தூய்மையானவர்களாக ஆக்கி விடுபவருக்கு நமஸ்காரம். அறவழியில் செல்பவர்களை விட அறியாமையில் தீய பழக்கங்களுக்கு உள்ளாகி தவறி விழுபவர்களை கை தூக்கி விடுவதுதான் ஆண்டவனின் விசேஷ இயல்பு. ஸ்ரீராமனை பதித பாவன சீதாராம் என துதிக்கிறோம். பாபாவும் அவ்வாறே பலரை காப்பாற்றி வந்துள்ளார். டிவி சாம்பாரே என்ற பக்தர் தீவிர குடிப்பழக்கத்தில் இருந்தவர். அவர் பாபா தம்மை எப்படி அதிலிருந்து விடுவித்தார் என தனது அனுபவத்தில் கூறுகிறார். போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்த கணபதி ராவின் லட்சியம் பதவி உயர்வு பெற வேண்டும் என்பது. அவருக்கு இருந்த இரு பற்றுகள், ஒன்று கிராம கூத்து நாட்டியம், இரண்டு போலீஸ் உத்தியோகத்தில் மோகம். பாபா அவரை இந்த பற்றுகளை விட்டுவிடும்படி செய்து அவரை எண்ணற்ற மக்கள் போற்றும் தாஸ்கனு மகராஜ் என்ற கீர்த்தனைக்காரராக மாற்றிவிட்டார். பாபா தவறான வழியில் சென்று தவித்தவர்கள் பலரை தக்க சமயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் கை தூக்கி விட்டு ஆட்கொண்டதை அவர் வரலாற்று நூல்களை படிப்பதன் மூலம் அறியலாம். ஸ்லோகம் 563. ஓம் பத்ரிகிராம சமுத்பவாய நமகே. பத்ரி கிராமத்தில் அவதரித்தவருக்கு நமஸ்காரம். பாபாவுடைய பிறப்பு பற்றிய விவரம் இன்னமும் மர்மமாகவே இருக்கிறது. ஆதாரபூர்வமாக அவர் எங்கு பிறந்தார், பெற்றோர் யார் என்பது போன்ற எந்த ஒரு விவரமும் இதுவரையிலும் கிடைக்கவில்லை. பாபா ஒரு சமயம் தமது தந்தை புருஷா, தாய் மாயா, அதன் காரணமாக தாம் தியேகி என கூறினார். மற்றொரு சமயம் தமது மாமா அவரை அவுரங்காபாத்திலிருந்து சீரடிக்கு அழைத்து வந்ததாக கூறினார். ஆயினும் பாபாவின் முதன்மையான பக்தர் மகள்சாபதி பாபா அவரிடம் தாம் நைஜாம் சமஸ்தானத்தில் உள்ள பர்வானி தாலுகாவை சேர்ந்த மன்வந்த் நகரத்துக்கு அருகில் உள்ள பத்ரி என்ற ஊரில் பிராமண குலத்தில் பிறந்ததாகவும், பெற்றோர்கள் அவர் குழந்தையாக இருந்தபோது அவரை ஒரு முஸ்லிம் பக்கீரிடம் ஒப்படைத்ததாகவும் கூறியதாக சொல்கிறார். இதை கருத்தில் கொண்டே பாபா பத்ரி கிராமத்தில் பிறந்தவர் என கூறப்படுகிறது. ஸ்லோகம் 564. ஓம் பதவிசுஷ்ட கங்காம்பசே நமக.
தமது பாதத்திலிருந்து கங்கை நீர் பெருக செய்தவருக்கு நமஸ்காரம். சீரடிக்கு சுமார் 5 மைல் தூரத்தில் கோதாவரி நதி ஓடுகிறது. அந்த வட்டாரத்து மக்கள் அந்நதியை கங்கை என அழைப்பார்கள். தாஸ்கனு மகராஜ் சீரடியில் இருந்த சமயம் ஒரு புண்ணிய தினத்தன்று கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும், அதாவது கோதாவரி நதிக்கு சென்று நீராட வேண்டும் என விரும்பினார். பாபா, ஏன் அங்கே போக வேண்டும், கங்கை இங்கேயே இல்லையா என கேட்டார். தாஸ்கனு சமாதானமாகவில்லை. என் மனோபாவத்தை அறிந்த பாபா தமது பாதத்துக்கு அருகில் வந்து பாதத்தின் கீழ் என் உள்ளங்கையை நீட்டச் சொன்னார். அவருடைய இரு பாதங்கள் என்றும் நீர் பெருகிற்று. அது வியர்வை துளிகள் போன்று சில சொட்டுக்கள் அல்ல, மெல்லியதாக மெதுவாக நீர் ஊற்று வந்தது. சில நிமிடங்களில் என் கை நிறைய நீரை சேகரித்துக் கொண்டேன். இதோ கங்கை, என் மகிழ்ச்சிக்கு அளவில்லை. அந்த நீரை என் தலை மீது தெளித்துக் கொண்டேன் என தாஸ்கனு மகராஜ் தமது அனுபவங்களில் கூறியுள்ளார். கங்கை விஷ்ணுவின் பாதங்களில் இருந்து உற்பத்தியானதாக ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. ஸ்லோகம் 565. ஓம் பதாம்புஜ நதாபனாய நமக. தம் பாதங்களில் தஞ்சம் புகுந்த பக்தர்களை காப்பவருக்கு நமஸ்காரம். வேறு புகலிடம் எதுவும் இல்லாமல் பாபா ஒருவரையே காப்பாற்றக்கூடியவர் என உறுதியான நம்பிக்கையுடன் அவர் பாதங்களில் தஞ்சம் புகுந்த பக்தர்களை பாபா ஒவ்வொரு அடியிலும் காத்து வந்திருப்பதை பல பக்தர்களின் அனுபவங்களை படித்தால் தெரிந்து கொள்ள முடியும். நானா சந்தோர்கர், ஹரி சீதாராம் தீட்சித், புரந்தரை போன்ற பல பக்தர்களும் எங்கேயோ எதிர்பாராத விதமாக, நாசனை போன்ற பல பக்தர்களும் எங்கேயோ எதிர்பாராத விதமாக ஏதோ விபத்திலோ ஆபத்திலோ சிக்கிக்கொண்ட போதோ வேறு ஏதாவது துன்பம் நேர்ந்த அந்த சமயத்திலோ பாபா அவர்களை காப்பாற்றி வந்ததை அறியலாம். இப்பொழுது கூட பாபாவை நம்பி இருக்கும் பக்தர்கள் பலருக்கும் பாபாவின் அபயக்கரம் நீட்டப்பட்டு காப்பாற்றப்படுவதை நாம் நன்கு அறியலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.